நவம்பர் 15, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:34. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். Today's Bible verse Psalms 37:34. Wait for the Lord and keep his way, and he will exalt you to inherit the land. You will look on when the wicked are cut off. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி. நல்லவரே உமக்கு நன்றி. வல்லவரே உமக்கு நன்றி. எங்கே ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரேன் தகப்பனே. இப்பொழுது கூட அப்பா எங்களுடைய ஜெப வேளையில நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இன்றைய நாளிலும் அப்பா எங்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்துக் கொள்ளுங்க. பொல்லாத வழிகளில, பாவத்தின் வழிகளில நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் அப்பா உம்முடைய கட்டளைகளில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. அன்பு சகோதரிய சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் உம்முடைய வழிகளில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. தவறான வழிகளில், பாவத்தின் வழிகளில் அப்பா நாங்கள் தள்ளுண்டு போகாதபடிக்கு, சத்ருவின் இஷ்டத்துக்கு நாங்கள் நடக்காதபடிக்கு அப்பா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நடக்கும்படியான ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. குடும்பங்களில் அநேகர் அப்பா குடி பழக்கத்தில், போதை பழக்கத்தில், இன்னும் அநேக தவறான காரியங்களில் விழுந்து அப்பா உம்முடைய வழிகளை விட்டு விலகி பாவத்தின் வழிகளில் விழுந்து அழிந்து போய் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தை நாங்கள் சுதந்தரித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. உமக்காக நாங்கள் காத்திருக்கணும், ஒவ்வொரு நாளும் காத்திருக்கணும். என் தகப்பனை, அதிகாலையில் எழுந்து அப்பா உமக்காக காத்திருந்து உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிங்க, உம்முடைய நன்மையினால் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, காலையிலும் கிருபையிலும் அப்பா மாலையிலும் உம்முடைய மகிமையிலும் எங்களை வழி நடத்துங்கப்பா. அப்பா இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்க தகப்பனை. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க.
கிருபையாய் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. பாவத்தின் வழியில சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆவியானவர், அநேக வாலிப பிள்ளைகள் பாவத்துல அழிந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கும் ஆவியானவர் அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வழிகளில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க, ஊற்றுங்க. அவர்களுடைய ஆவியானவரை உலக காரியத்தை காண்பித்து அவர்களுடைய கண்களை மறைத்து வைத்திருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அவர்கள் கண்களுக்கு நேராக உலகத்தின் இச்சைகளையும் ஆசைகளையும் காண்பித்து அவர்கள் பாவத்துல விழுந்து மரித்து போகும்படியாய் இந்த சத்ரு அவர்களை பிடித்து கொண்டிருக்க தகப்பனை, இன்றைக்கு கூட ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. உலகத்தில் இருக்கிற அநேக பொருள் ஆசைக்காக, பணத்தை ஆசைக்காக, இன்னும் அநேக பாவ காரியங்களுடைய ஆசைக்காக தங்களுடைய கண்களை மறைக்கப்பட்டு இருப்பது போல இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் விடுதலை தருவீராக. ஆவியானவர் என்று பிலேயாம் ஆவியானவர் பொருள் ஆசைக்கும் நகை ஆசைக்கும் அவர்களுடைய கண்கள் அடைக்கப்பட்டது போல இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகளுடைய கண்கள் அடைக்கப்பட்டு இருக்கின்ற நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவர் இன்றைக்கு நிரப்புங்க அப்பா, அவர்களை நிரப்புங்க. உம்முடைய வழிகளில் நடக்கணும், உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளும்படியே ஆசீர்வதிங்கப்பா. பாவத்தின் வழியில போகாதபடிக்கு உம்முடைய வழிகளில் நடந்து நன்மையானதையும் கிருபையானதையும் மகிமையாய் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்க. வழி தவறி போகாதபடிக்கு உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவியானவரே உம்மை மாத்திரமே தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீரே. ஆவியானவரே வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கின்றீரேன் தகப்பனே. உம்முடைய வருகை என்பது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவியானவரே உமக்கு முன்பதாக நீதிமான்களாய் இருக்கும்படி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. பாவத்தில் விழுந்திருந்தாலும் இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க. சத்ருவின் வழியில் நடந்திருந்தாலும் இன்றைக்கு எங்களுக்கு விடுதலை கொடுங்க. உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு இந்த உலகத்தை நாங்கள் சுத்திகரிக்கும் சுகதரித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்கும் ராஜா, அந்த உலகத்தை ஜெயிச்சு ஆவியானவரை நாங்களும் இடத்தில் வந்து சேரணும் என் தகப்பனை. இப்பொழுது இறங்கும் ராஜா, உலகம் எங்களை ஜெயிக்காதபடிக்கு நாங்கள் அந்த உலகத்தை ஜெயித்து உம்மிடத்தில் வந்து சேரும்படியா எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக.
பாவத்தின் பிடியில், குடியின் பிடியில், போதையின் பிடியில், இன்னும் அநேக பாவ காரியங்களில் பிடியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கிடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு அப்பா உமக்கேற்ற பிள்ளையாய் வாழும்படியாய் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.